எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை அடைவதற்கான விஷயங்களை எப்படி பண்ணால் அடைய முடியும். மௌனத விரதத்தும் போது ஏற்பட்ட அனுபவத்தினுடைய ரிசல்ட்டு நமது நியாயமான வேண்டுதல், அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு டெக்னிக். உங்கள் வேண்டுதல் நியாயமான வேண்டுதல், அது எந்த தெய்வனாக இருக்கட்டும் தெய்வம் இல்லாமல் இருக்கட்டும், வீட்டிலே செய்யுங்க, வெளியே எங்கன்னா செய்யுங்க, தோப்பு கரணம் போட்டு வேண்டுங்க, நடக்கும். காலையில் ஒரு பத்து நிமிஷம், நைட்டில் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களோட கனெக்ட் ஆகும். அதுபோல் ஒரு நான்கு விதமான டெக்னிக்கில் அன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். அந்த டெக்னிக்கலை பயன்படுத்தினா நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினந்தோறும் ஒவ்வொரு வகைகளில் பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு Palaru Swamigal ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. தொடர்ந்து பல கோவில்களை பத்தி மட்டும் இல்லாம ஆன்மீக ரகசியங்களும் ஜோதிடத்தையும் ரொம்பவே அழகா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஐயா பார்த்து.
இடையில நிறைய அனுபவங்களை தேடி போகிறோம், பயணம் பண்ணுறோம்.
ம் ம்
ஒரு சில விஷயங்கள் கேள்வி எழுதுனே இருக்கும் வாழ்க்கையில். அந்த கேள்விக்கான விடையை தேடி தான் கண்டுபிடிக்கணும். தனக்குள்ளே அந்த கேள்வி வரணும், தனக்குள்ளேயே விடை வரணும்.
ம்
நமக்கான கேள்விக்கு விடை உணர்த்து தர முடியாது. அதை நான் அனுபவத்தில் பார்த்த விஷயம். இப்போ நிறைய பேரை சந்திக்கிறோம், நிறைய பேர் பா பார்க்குறோம், போகிறோம், வரோம். நம்மக்கிட்ட இருக்கிற கேள்வியெல்லாம் ஒரு சிலர்கிட்ட சொல்கிறோம், ஒரு சிலர்கிட்ட திணிக்கிறோம். எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே தீரணும் அடம் பிடிக்கிறோம். ஒரு குழந்தைங்க மாதிரி எனக்கு ஒரு ஒரு ஆர்வத்தில் போயிட்டு ஒரு சில விஷயத்துக்கு இந்த கேள்வி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுறோம் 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 சுற்றி நேரம் இருக்கிறோம்னு வச்சுங்களேன். ஆனால் அந்த கேள்விக்கு உண்மையிலே விடை கிடைக்குதா அப்படின்னா நிறைய இடத்துல கிடைக்கல.
ம்
சரி, இது ஒரு அனுபவம் தான் அப்படின்னு போடுறது அதை விட்டாச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த கேள்வி விடை எங்கே தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவு பண்ணேன். நிறைய கேள்வி இருக்குது மக்கள்கிட்ட, நிறைய கேள்வி இருக்குது. நம்மளை சுற்றி இருக்கிற ம நண்பர்கள்ட்ட நிறைய கேள்விகள் இருக்குது, நம்மகிட்ட நிறைய கேள்வி இருக்குது. இறை சார்ந்த கேள்வி இருக்குது, ஜோதிடம் சார்ந்த கேள்வி இருக்குது, பரிகாரம் சார்ந்த கேள்வி இருக்குது. ஒவ்வொருத்தர் பரிகாரம் ஓகே பலிக்கும் அப்படின்ற ஒரு ஒரு குரூப் இருக்குது. பரிகாரம் ப எதுவுமே பண்ண தேவையில்லை அப்படின்னு ஒரு சித்தாந்த குரூப் இருக்குது.
படிக்காது.
இது அவங்களுக்கு கிடைச்ச அனுபவம்.
ம்
நம்ம யாருமே இதில் வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அனுபவம் கிடைக்கும். அது சைவ சித்தாந்தமாக இருக்கட்டும், வைணவ சித்தாந்தமாக இருக்கட்டும், புத்தாசாக இருக்கட்டும், அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் கிடைச்சி தானே அவங்க அந்த விஷயத்தை பிரபகண்டா பண்ணுறாங்க.
ம்
இந்த வழிமுறை கரெக்டு, இதில் இந்த சக்ஸஸ்ஃபுல் ரேஷன் இருக்குன்னு அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அவங்க ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த அனுபவம் எல்லாருக்கும் பிடிக்கும்ன்றது அவசியம் இல்லை.
எப்படி எனக்கு பிடிச்ச விஷயமே எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு நம்ப முடியும்?
வாய்ப்பில்லை.
அப்போ எனக்குள்ள ஒரு கேள்வி எழுது, ஏன் இது எப்படி அப்படின்னு தேடுறேன். சரி, தேடி தேடி பார்த்து ஒரு சில இடத்துல விடை கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணுறேன், உனக்குள் உன்னை தேடு அப்படின்ற கான்செப்ட் தான் நம்ம கான்செப்ட். அப்போது நான் என்ன பண்ணுறேன், எனக்கான விஷயத்தை, என்னுடைய கேள்விகளுக்கான விஷயத்தை நான் ஆய்வு பண்ணுறேன்.
ம்.
இப்போது நான் ஒரு ஜோதிட மாணவர் தான், ஜோதிடர் கிடையாது. ஏன்னா ஜோதிடத்தை முழுமையாக கற்றவன் யாருமே கிடையாது. நான் ஜோதிட மாணவர். அப்போ எனக்குள்ளே ஒரு சில கேள்விகள் எழுது. நம்ம ஜாதகம் பார்க்குறோம், ஒரு சில விஷயம் சொல்கிறோம், வழிகாட்டுறோம். அதில் ஒரு சில விஷயங்கள் நடக்குது, ஒரு சில விஷயம் நடக்காமல் பெண்டிங் நிற்குது. என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு ஆய்வு பண்ணுறோம். கேள்வி மண்டையை குடையுது, ஏன் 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 அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுது. இப்போ இந்த கேள்விக்கான விஷயத்தை தேடி நான் என்ன பண்ணுறேன், திருவண்ணாமலை இருக்கிற நம்ம ஆசிரமத்தில் மௌன விரதம் இருக்கலாம்னு முடிவு பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒரு மாதம் இருக்கலாம்னு முடிவு பண்ணேன், முடியல. அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் மௌன விரதம் இருந்தேன். இந்த மௌன விரதத்தில் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடச்சிச்சு இந்த மௌன விரதத்து காலத்தில். இப்போ அதை தான் நம்ம மக்களுக்கும் சொல்ல போகிறேன். ஏன் சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு விஷயன்றது நான் சொல்லக்கூடிய விஷயன்றது ரொம்ப காமனான விஷயம். இதுக்கு மத அடையாளங்களோ, இறை வழிபாடுடைய மூல மந்திரங்களோ, சாஸ்திரங்களோ, சம்பிரதாயங்களோ இது எதுவுமே உட்படாத ஒரு விஷயம் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம். அதை மக்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த மௌன விரதம் அப்படின்னும் போது அற்புதமான அனுபவம், ஆனால் ரொம்ப கடினமான விஷயம். ஒரு நாள் மௌன விரதம் இருக்கிறதே ரொம்ப ஆரம்ப நிலையில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் மாதத்துக்கு ஒரு நாள் இருந்தேன், அப்புறம் மாதத்துக்கு ரெண்டு நாள் இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு நாட்கள்ன்றது எனக்கு நல்ல அனுபவத்தை கொடுத்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஃபிஃப்டீன் டேஸ் நான் இப்போ அது அந்த மௌன விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நண்பர்கள்ட்ட ஃபோன் பேசுகிறேன், என்னால் ஃபோன் பேச முடியல. ஹெட்டேக் வந்துச்சு ஆக்சுவலாக. அந்த வைப்ரேஷனில் அது திரும்பியும் அந்த பழைய நிலைக்கு வர முடியல. அப்போ இந்த ஃபிஃப்டீன் டேஸும் திருவண்ணாமலையில் உட்காந்து நான் சிந்திக்கிறேன், கேள்விகளை எனக்குள்ளே கேட்குறேன், நான் அதை விடையை தேடுறேன், நானே எழுதுறேன், கேள்வி கேட்குறேன், விடையை எழுதுறேன், கேள்வி கேட்குறேன், விடையை எழுதுறேன், கேள்வி கேட்குறேன், விடை, இப்படியே போகுது. ஃபிஃப்டீன் டேஸும் போய் அப்போது ஒரு அழகான விஷயம் கிடைக்குது. ஏற்கனவே இருந்த விஷயந்தான். நம்ம சொல்லக்கூடிய விஷயம் எதுவுமே புதுசு கிடையாது, அது ரொம்ப தெளிவாக இருக்கணும். எல்லாமே நம்ம பாரம்பரியமாக நம்ம மக்கள், நம்ம சித்தர்களும் ஞானிகளும் முனிவர்களும் அறிவியல் அறி அறிஞர்கள் அறிஞர்களும் பயன்படுத்துகிற விஷயந்தான் நம்ம கொடுக்க போகிறோம். பட் அந் அந்த விஷயம் எனக்கு தெளிவாக வர்றதுக்கு இவ்வளோ நாட்கள் ஆகிடுச்சு, அவ்வளோதான் விஷயம். எனக்கு எனக்கு புரிதல் வர்றதுக்கு. அப்போ அந்த புரிதல் வந்து செக் பண்ணுறேன், அது ஒரு சில ரிசல்ட் கிடைக்குது. அந்த ரிசல்ட்டை மக்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் விஷயம். அந்த மௌன விரதத்துடைய வலிமை என்னன்னா, கேட்ட கேள்விக்கான விஷயங்களுக்கான பதில்கள் எனக்கு கட்டிடுச்சு.
ம்.
மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் எனக்கு ஒரு அறுபது கேள்விக்கான விடையாவது எனக்கு கட்டிடுச்சு. எனக்கு அதுவே போதும்.
எல்லா கேள்விக்கும் இறைவன் பதில் கொடுத்தானா வேலைக்கு ஆகாது. பிரபஞ்ச ரகசியம் நிறைய இருக்குது, அதில் அது அது முடியாத காரியம். ஆனால் அடிப்படை தேவைகளை, ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, அதை அடைவதற்கான விஷயங்களை எப்படி பண்ணால் அடைய முடியும்? இல்லை, நான் பரிகாரன்ற வார்த்தையை பயன்படுத்தலை, எந்த பரிகாரமும் நான் சொல்லலை. எதுலையுமே இந்த கோயிலுக்கு போகணும், இந்த அபிஷேகம் பண்ணணும், இந்த வழிபாட்டு பண்ணணும், அந்த வழிபாட்டு பண்ணுறது சப்ஜெக்டுக்குள்ளே நான் போகலை. அது தனி சப்ஜெக்டு, அது அவங்களுடைய விருப்பம் சார்ந்த விஷயம். இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கு இந்த மௌன விரதத்தும் போது ஏற்பட்ட அனுபவத்தினுடைய ரிசல்ட்டு. நமது நியாயமான வேண்டுதல், ஏதோ ஒரு வேண்டுதல் இருக்கும். எனக்கு ஒரு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும், ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசை இருக்கும், அதிகபட்சம் சொத்து சேர்க்கணும்னு ஆசை இருக்கும். ஏதோ ஒரு ஆசைகள், அடிப்படை தேவைகள், என்னுடைய தேவைகள். அதுக்காக ஊரே வளர்ச்சி பண்ணணும்னு சொல்ல வரல. எனக்கு சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய ஆசைகள், அபிலாஷைகள், அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு டெக்னிக். இது ஒரு ஐந்து நிமிடம், அதிகபட்சம் பத்து நிமிடம் இந்த விஷயத்தை செஞ்சால் போதும். அதுக்காக ரொம்ப உடலை வருத்தி மனசை வருத்தி இது இப்படி செய்யணும்னு அவசியம் இல்லை. மிக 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 எளிமையாக நமது நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு டெக்னிக்கல். அந்த டெக்னிக்கலுக்கான விஷயம்தான் எனக்கு இந்த மௌன விரதத்துக்கு கிடைச்சிது. இதுதான் மக்களுக்கு வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி திருவண்ணாமலை ஆசிரமத்தில் கொடுக்க போகிறேன். அது ஒரு நாளாக ரெண்டு நாளும் தெரில, இருந்தாலும் இருபத்தி ஏழாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதாவது நியாயமான கோரிக்கை, எனக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு, அது ஆணோ பெண்ணோ, தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு இருக்கிற நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான ஒரு டெக்னிக்கல், சின்ன டெக்னிக்கல் தான். இதை ஒரு நாளைக்கு நீங்கள் அதிகபட்சம் காலையில் ஒரு பத்து நிமிஷம், நைட்டில் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா இந்த பிரபஞ்ச பேராற்றல், அது ஒவ்வொருத்தர் ஒரு சொல்லலாம், இறை சக்தின்னு சொல்லலாம், எப்படி எந்த பேர்னா வச்சுக்கோங்க, அந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களோட கனெக்ட் ஆகும், ஒரு ஃப்ரீக்குவென்சி கனெக்ட் ஆகும். அந்த ஃப்ரீக்குவென்சி சமயத்தில் நீங்கள் வைக்கிற கோரிக்கைகள், சங்கல்பங்கள், வேண்டுதல்கள், அது ஏதோ ஒரு பேர் இருக்கட்டும், என்ன வைக்கிறீங்களோ அது செயல்பாட்டுக்கு வர ஆரம்பிக்கும். திரும்பவும் சொல்கிறேன், நியாயமான விஷயத்துக்கு உங்களுக்கு தேவையான விஷயத்தை டியூன் பண்ணக்கூடிய ஒரு சின்ன டெக்னிக்கல். அப்போ அந்த டெக்னிக்கலை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய வேண்டுதல் எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் ரிசீவ் ஆகி அதுக்கான ஒரு சூழலை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ எனக்கு பணம் தேவைன்னு நினைக்கிறேன், எனக்கு இவ்வளோ அதிகபட்சம் ஒரு கடன் இருக்குது ஐயா, கடனை அடைக்கணும். அப்போது கடன்ன்றது நான் வாங்கின கடன். கடன்காரன் கடைக்காரன் சொல்லும்போது எனக்கு பிடிக்காது உண்மையிலே அந்த வார்த்தை. ஏன்னா நீங்கள் வாங்கின கடன் அது, அப்போ நீங்கள் தான் திருப்பி கொடுத்தாகணும்ல. அப்போது அந்த கடனை அடைவதற்கான ஒரு சோர்ஸ் எனக்கு வேணும்ல, அப்போ அது வருவாய் இன்க்ரீஸ் பண்ணணும். அப்போ நான் உழைக்கிறது ஒரு பக்கம் உழைக்கிறேன், ஆனால் அந்த உழைக்கிறதுக்கான வருமானம் எனக்கு கிடைக்கல, அடைக்கிறதுக்கான சோர்ஸ் எனக்கு கிடைக்கலன்னும் போது இந்த டெக்னிக்கலை ஃபாலோ பண்ணலாம். அப்போது எனக்கு இந்த சோர்ஸு க்ரியேட் ஆகணும், கடன் அடைவதற்கான விஷயங்கள் எனக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு காலையில் ஒரு பத்து நிமிஷம், நைட்டு ஒரு பத்து நிமிஷம் பண்ணிங்கன்னா இது டியூன் ஆகி டியூன் ஆகி டியூன் ஆகி இந்த ஃப்ரீக்குவென்சி மேலே போய் சேர்ந்து திரும்பவும் இந்த பேராற்றல் வந்து அதுக்கான ஒரு விடயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
விஷயம்.
இது எந்த கோரிக்கை வேணால் அதில் வைக்கலாம். ஆனால் நியாயமான கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக நடந்தே தீரும். இது பிரபஞ்ச ரகசியம், பிரபஞ்ச விதி. இதில் நிறைய சூட்சமங்கள் இருக்குது. மக்களுக்கு அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இப்போது ஜோதிடம் எடுத்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. அது அவங்களுக்கு பிடிச்சது, அவங்களுக்கு ஜாதக ரீதியாக இந்த பேர்லாம் நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு அவங்க வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி இதுக்கு எந்த பேரும் கிடையாது. நம்ம சொல்ல டெக்னிக்கல் எந்த கிடையாது. டெக்னிக்கல் நேராக தான் சொல்லணும். அதில் வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நம்ம திருவண்ணாமலை ஆசிரமத்தில் உங்களுடைய நியாயமான வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய ஒரு சின்ன டெக்னிக்கலை கொடுக்க போகிறேன். காலை பத்து நிமிஷம், நைட்டில் ஒரு பத்து நிமிஷம் செஞ்சீங்கன்னா நியாயமான கோரிக்கை நிறைவேறதற்கான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உறுதியாக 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 நிறைவேற்றி தரும். அதுக்கான சூழல் ஒருத்தருக்கு பத்து நாளாக நடக்கலாம், ஒருத்தருக்கு ஒரு மாதம் நடக்கலாம், ஒருத்தருக்கு மூணு மாதம் நடக்கலாம். அது இறைவன் செயல். ஆனால் நடக்குமா என்றால் நடக்கும். சின்ன விஷயந்தான், ஆனால் மிகப்பெரிய ஒரு தத்துவம் அதில் அடங்கியிருக்கு. அதனால் மக்களை தயவு செஞ்சு பயன்படுத்திக்கணும். இதுதான் எனக்கு நான் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த கேள்விக்கான விடை இந்த மௌன விரதத்தில் எனக்கு கிடச்சிச்சு.
இருபத்தி ஏழாம் தேதி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஏன் சார் அந்த நாளை சூஸ் பண்ணியிருந்தீங்க? அந்த நாளுக்கும் உங்களோட மௌன விரதத்துக்கும் ஏதாவது சம்பந்தங்கள் இருந்ததா?
அப்படியெல்லாம் இல்லைம்மா, நான் இன்றைக்கி நினச்சேன் ஒரு பத்து நாள் இருக்கட்டுமே, மக்களுக்கு போய் சேரட்டும்.
ம்
நான் ஒரு சில விஷயத்தெல்லாம் வந்து உண்மையை வெளிப்படையாக சொல்லப்போனால் எனக்கு தோணுச்சு அப்படின்னா அதை செயல்படுத்திடுவேன். ஏன்னா நான் அதை நம்பிக்கை உறுதியாக இருக்கிறேன். எனக்கு தோணுச்சுன்னா அதை நான் தோண வைக்கல. இறைவன் ஏதோ ஒரு விஷயத்தில் நம்மளுக்கான ஒரு இண்டிகேஷன் அப்பப்போ கொடுப்பார்.
ம்
அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் கொடுப்பார். அதை தடுக்கிறதுக்கு நம்மக்கிட்ட அதிகாரம் இல்லை. சரி, இருபத்தி ஏழு வச்சிடலாம், மக்கள் அது கொடுத்துருவோம். யான் பெற்ற இன்பம் பெருக வைகனம் என்று நம்ம தேடுறோம், ரிசல்ட் கிடைக்குது, கொடுக்குறோம். இதில் எந்த மாய மந்திரமோ மந்திரங்களோ பூஜைகளோ புனஸ்காரமோ பெரிய லென்த்தாக மந்திரம் படிக்கிறதோ அப்படியெல்லாம் எந்த கட்டுப்பாடும் எந்த நியதியும் கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டுக்கோங்க, நான்வெஜ் சாப்பிடாருங்க, சைவமாக இருங்க, அசைவமாக இருங்க, வயது வித்தியாசம் கிடையாது. இதில் எந்த நியதியும் கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும் இறைவா, அது எந்த இறைவன் உங்களுக்கு பிடிச்சிக்குதோ, இறைவனே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, ஓகே, பிரபஞ்ச பேராற்றலே எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கொடுக்குமான்னா கொடுக்கும், நடக்குமானா நடக்கும். இதை நமது மகான்களும் சித்தர்களும் அறிவியல் அறிஞர்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு பேர் கொண்டு அங்கங்கே அங்கங்கே மறைபொருளாக வச்சு வச்சுருக்காங்க.
ம் ம்
இப்போது மக்கள் ஒரு கேள்வி எழும் அடுத்து, சரி இவ்வளோ பெரிய விஷயத்த எப்படி உங்கள் அனுபவத்தில் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு. சத்தியமாக சொல்கிறேன், இது எனக்கு கிடைச்ச விஷயம் இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயம். எனக்கு ஒரு சின்ன நூல் மாதிரி ஒரு விஷயம் கிடச்சிச்சு. அதை இந்த பாஞ்சு நாள் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி டியூன் பண்ணி பார்க்கும்போது விடை கட்டிச்சு. இப்போ அதில் ஒரு இப்போ நான் சொல்லித்தரப்போகிற டெக்னிக்கலில் ஒரு டெக்னிக்கலை வெளிப்படையாக சொல்கிறேன்,
ம்.
இதையே நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ஒரு நான்கு வகையான டெக்னிக்கல் தான் கொடுக்க போகிறேன் இருபத்தி ஏழாம் தேதி. அதில் ஒன்று வெளிப்படையாக கொடுக்க போகிறேன். இது யார் இப்போ நான் சொன்ன பின்னாடி இது எவ்வளோ ஒன்றா போய் ஆய்வு பண்ணி பார்த்துங்க. உங்கள் வேண்டுதல் நியாயமான வேண்டுதல், கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா அது எந்த தெய்வனாக இருக்கட்டும், தெய்வம் இல்லாமல் இருக்கட்டும், வீட்டிலே செய்யுங்க, வெளியே எங்கன்னா செய்யுங்க, தோப்பு கரணம் போட்டு வேண்டுங்க, நடக்கும்.
ஆனா விநாயகர் கோயில்ல தானே சார் வழக்கமா தோப்புக்கரணம் போடுவாங்க.
நான் தான் முதலே சொல்லிட்டேன், நீங்கள் விநாயகர் பெருமான் முன்னால் போட்டாலும் சரி, நீங்கள் முருகப்பெருமான் முன்னால் போட்டாலும் சரி, நீங்கள் சர்ச்சாண்டை போய் போட்டாலும் சரி, நீங்கள் வேறு எங்கன்னா போய் போட்டாலும் சரி, இல்லை வீட்டில் சும்மா போட்டாலும் சரி, அது எனக்கு தெரியாது, அது உங்களோட விருப்பம்.
ஆ. ம்.
நான் மதம் சார்ந்த விஷயத்துலேயும் உங்கள் நம்பிக்கை சார்ந்த விஷயத்துலேயும் உள்ள வரதுக்கு நான் விருப்பப்படலை. எனக்கு என்னுடைய அறிவை கட்டிய விஷயத்தை உங்களுக்கு ஒரு குழு கொடுத்துட்டேன். நான்கு வகையான அன்றைக்கி அந்த டெக்னிக்கலை கொடுக்க போகிறேன். அதில் ஒன்று ஒளிவு முறை இல்லாமல் சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பத்து தோப்புகரணம் போட்டுட்டு அந்த கோரிக்கையை வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் அமைதியாக இருந்துட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை போய் பாருங்கள். திரும்பவும் அன்றைக்கி அகேன் ரெண்டு நாளைக்கு ஒரு ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு முறை செய்யணும் ஆக்சுவலாக. ஆனால் அதை அதிகமாகவும் செய்யக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தான் செய்யணும். அப்போ திரும்பவும் நைட்டு இதே தோப்புக்கரணம் போட்டுட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயத்தை அங்கே பதிவு பண்ணிவிட்டு உங்கள் வழக்கமான வேலையில் போய் பாருங்கள். இந்த பிரபஞ்சம் அதை ஈர்க்கும், ஈர்த்து ஒரு ரவுண்டு போய் திரும்ப உங்கள்கிட்ட வந்து சேர்க்கும். இதை இந்த தோப்புக்கரண விஷயத்தை பற்றி நிறைய அறிவியல் அறிஞர்கள் நிறைய ஆய்வு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சொன்ன உடனே நம்ம ஜனங்க நெட்டில் போய் கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான கருத்தை சொல்லியிருப்பாங்க. அறிவியல் ரீதியாக சொல்லியிருப்பாங்க, ஆன்மீக ரீதியாக சொல்லியிருப்பாங்க, எல்லாம் சொல்லியிருப்பாங்க. நான் சொன்னது எல்லாமே சேர்ந்த கலவை தான் அங்கே. ஒவ்வொருத்தரும் ஒரு டெக்னிக்கல் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, தப்பு இல்லை. நான் சொல்லக்கூடியது கண்டிப்பாக இந்த தோப்புக்கரணம் போட்டுட்டு உங்கள் வேண்டுதலை வைங்க. அது எவ்வளோ விரைவாக நிறைவேறுன்றதை உங்கள் அனுபவத்தில் பாருங்கள். திரும்பவும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அனுபவம் ஏற்படும். எனக்கு அந்த அனுபவத்தில் பத்து நாள் கிடைக்க வேண்டியது இருபது நாள் கிடைக்கலாம், பத்து நிமிஷத்தில் கிடைக்கலாம், ஒரு மாதத்தில் கிடைக்கலாம். அது அவங்களுடைய உடல்வாகு மன சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த விஷயம். அதுபோல் ஒரு நான்கு விதமான டெக்னிக்கில் அன்றைக்கி சொல்லித்தரப்போகிறேன். நியாயமான கோரிக்கை நிறைவேறதற்கான ஒரு சின்ன டெக்னிக்கல். அந்த டெக்னிக்கலை பயன்படுத்தினா நிச்சயமாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும். அதில் வெளிப்படையாக சொன்னது தோப்பு கரணம். போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் ரிசல்ட்டை நீங்கள் பாருங்கள்.
இருபத்தி ஏழாம் தேதி உங்களை பார்க்க வரணும், அந்த டிப்ஸ் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் சார்?
கண்டிப்பாக நான் ஏற்கனவே நம்பர் தரேன், நம்பர் பதிவு பண்ணுவீங்க. ஒரு சிறிய தட்சணை உண்டு. கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க எல்லோரும். இது இது வந்து பொதுவான விஷயமா, இது வந்து இது இப்போ நான் கண்டுபிடிச்சதுலாம் ஒன்றும் இல்லை, சித்தர்களும் மனிதர்களும் கண்டுபிடிச்சி போன விஷயந்தான்.
இல்லை புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்மளுக்கு தெரியல, அதனால் இப்போ புதுசாக தெரியுது. இப்போ நான் இவ்வளோ நாளாக இப்போ ஓடி ஓடி போய் பார்க்குறேன். ஆனால் எனக்கு முன்னாடியே ஓடி ஜெயிச்சவங்களாம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த விஷயம் ஆனால் நான் வெளியே தரேன்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனையோடு அலைஞ்சுன்னுக்கிறான். எங்கே போனால் பித்தம் தெளின்ற மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் ஓடினே இருக்கிறான். அவனுக்கு என்னால் முடிஞ்ச வழி காமிக்கணும். இன்னும் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நான் ஏற்கனவே சொல்லி என்னுடைய ஜோதிட வாழ்வியல் பரிகார ஆய்வு மையம் தான் வச்சுருப்பேன். ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களுக்கு தான் நம்ம விஷயம் போய் சேரணும். அதான் என்னுடைய இலக்கு. இப்போது என்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா பத்தாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா நான் ஒரு யாகம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், அது மூலியமாக ஒரு விஷயம் பண்ணலாம், இல்லை அன்னதானம் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று விஷயம் பண்ணலாம். மேக்ஸிமம் முடியாத நிலை விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க? பத்து காசு செலவு இல்லை. இதில் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை செஞ்சால் நடக்கும்னா நடக்கும். செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். இது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி நம்ம திருவண்ணாமலை அலுவலகத்தில் இதை கொடுக்க போகிறோம். வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
கண்டிப்பாக சார், நிறைய பயனுள்ள தகவல்களை சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி நன்றி.